அண்ணாமலையோட வீட்டுக்கே வர்ற ஜீவா வெளியான பார்ட்டி ஃபோட்டோ அப்போது சீக்கிரமே உண்மை உடைப்படுமா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு Sirakadikka Aasai serial அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆக்சுவலாக இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர் நடிகைகள் பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஒன்றில் கலந்துக்கிட்டப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க சோஷியல் மீடியாவில். அதில் ஜீவா மறுபடியும் வந்திருக்கிறதுனால மனோஜ் பற்றின உண்மைகள் உடைபடுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழும்புது. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலாக மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை ஏமாற்றிக்கிட்டு காணாமல் போன ஜீவா மறுபடியும் சென்னைக்கு வந்திருந்த நிலையில ஜீவாவை கண்டுபிடிச்ச ரோகிணி அண்ட் மனோஜ் அவங்க கிட்ட இருந்து முப்பது லட்சம் பணத்தை வாங்கிக்கிறாங்க. அதோட அந்த பணத்தை தன்னுடைய அப்பா அனுப்புனது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ரோகிணி அண்ணாமலை குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஜீவா சென்னைக்கு வந்திருந்தப்போ முத்துவோட காரில் வந்ததுனால முத்துவோட ஜீவாவுக்கு அறிமுகமும் கிடைச்சிருக்குது. இந்த நிலையில தான் போலீஸ் ஸ்டேஷனில் முத்து தான் ஜீவாவுக்கு சாட்சி கையெழுத்தும் போட்டிருந்தாங்க. அதே நேரத்தில் ஜீவா தான் மனோஜை ஏமாத்திட்டு போனது, அந்த பணம் கொடுத்ததுக்கு நம்ம தான் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கோம் அப்படிங்கிற உண்மை தெரியாமலேயே இருக்கிற முத்துவுக்கு இந்த உண்மை எப்போ தெரிய வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருக்குது. இன்னொரு பக்கத்தில் மனோஜோட ஷோரூம் திறப்பு விழா அன்னைக்கு ரோகிணியோடைய தோழி வித்யா, நீ பொய் மேலே பொய் சொல்லி சிக்கலை உண்டாக்கிக்கிட்டே இருக்கிற, ஜீவா பற்றின உண்மை தெரிய வரும்போது உன்னோட நிலைமை என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரியா பயமுறுத்தி இருக்கிறாங்க. ஆனாலும் அதை எல்லாமே கண்டுக்காத ரோகிணி வழக்கம் போலவே பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சென்னை எபிசோடில் முத்து ஸ்ருதியோட அம்மா வாங்கி அனுப்பிவிட்ட ஏசியை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா திருப்பி கொடுத்ததுனால எங்களுடைய பிஸ்னஸில் பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி புது பிரச்சனையை கூட்டுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர்கள் எல்லாருமே ஒன்றா சுற்றுலாவும் போயிருக்கிறாங்க. அப்போது பார்ட்டி ஒன்றில் கலந்துக்கிட்ட ஃபோட்டோவை எல்லாருமே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஜீவாவும் இருக்கிறாங்க. இதனால் ஜீவா இனி மறுபடியும் சீரியலில் வரப்போகிறாங்களா? அப்படி வந்தால் வீட்டுக்கே வந்து அண்ணாமலை கிட்ட நான் தான் உங்கள் பையனை ஏமாத்தினது, அவர்கிட்ட இருந்து இருபத்தேழு லட்சம் பணத்தை ஏமாத்திக்கிட்டு போனதுக்கு வட்டியோட சேர்த்து முப்பது லட்சம் பணத்தை கொடுத்துட்டேன் அப்படிங்கிற உண்மையை சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே மக்கள்கிட்ட இருக்குது. அதே நேரத்தில் ஒருவேளை ஜீவா மறுபடியும் சென்னைக்கு வந்தால் முத்துவை பார்க்கறதுக்காக அவரோட வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில் வரும்போது மனோஜ் பற்றின உண்மை தெரிஞ்சு மனோஜன் ரோகிணியை இதை சொல்லி மிரட்டுவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே இருக்குது. ஆனாலும் இந்த சீரியலில் ஒவ்வொரு முறையுமே முத்தன் மீனாவுக்கு தான் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த முறையாச்சும் மனோஜன் ரோகிணிக்கு பிரச்சனை வருமா, அப்படி இல்லைன்னா வழக்கம் போலவே இவங்க தப்பிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகள் மக்கள்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai serial வந்துட்டு இந்த அளவுக்கு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்துட்டு இதில் கொண்டு வருவாங்க. பட் எல்லா ட்விஸ்ட்டையுமே பார்த்தீங்கன்னா அந்த வீக்லேயே பார்த்தீங்கன்னா உடச்சிருவாங்க. ஸோ அதனாலேயே ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுக்காமல் ரொம்ப ஸ்பீடாக இந்த சீரியலை கொண்டு போகிறாரு டேரக்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாராட்டு பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டருக்கு எப்போதுமே உண்டு. பட் ரோகிணியோட விஷயத்தில் மட்டும் ஏன் டேரக்டர் இப்படி ஜவ்வா இந்த சீரியலை இழுக்கிறாரு, இவ்வளோ நாள் ரோகிணியை காப்பாற்றுறதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரியா நிறைய கருத்துக்களுமே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருக்க தான் செய்யுது. பட் ரோகிணியோடைய விஷயத்தில் தான் இந்த சீரியலுடைய கதையே இருக்குது. அதனால் ரோகிணியோட விஷயம் உடஞ்சிருச்சு அப்படின்னா சீரியலே முடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கிறதுனால தான் மேபி இந்த ரோகிணியுடைய மேட்டரை வந்துட்டு இவ்வளோ தூரம் இழுக்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.